அப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய அவதார நோக்கத்தை புரிந்து கொண்டு உடனடியாக களத்தில் இறங்கினார். ஏழு ஆண்டுகள் இந்தியாவை முழுக்க சுற்றி வந்து ஆசீர்வதித்தார். இந்த பாரத தேசம் மீண்டும் எழும்ப வேண்டும் என்று. உங்களுக்கு தெரியுமா, ஐம்பத்தி நான்கு நாடுகள் காலனி ஆதிக்கத்தில் இருந்தது. ஐம்பத்தி நான்கு நாடுகள் காலனி ஆதிக்கத்தில் இருந்தது. திருடப்பட்டு, கொள்ளையடிக்கப்பட்டு, கொலைகள் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட நாடுகளாக. ஆனால் இன்று எல்லாவற்றையும் இழந்த பிறகும், செல்வங்களை எல்லாம் இழந்த பிறகும், நாட்டின் பல்வேறு பகுதிகளை பிரித்து இழந்த போதும் இன்று பாரத தேசம் உலகின் நான்காவது பெரிய நாடாக உருவெடுத்து இருக்கிறது. எப்படி? How it is possible? நூத்தி தொண்ணூத்தி ஆறு நாடுகளில் எல்லாவற்றையும் இழந்த பிறகும் வைரம், வைடூரியம், செல்வங்கள், பொருட்கள், தங்கம், வைரம், காட்டில் இருந்த மரங்கள், கோயிலில் இருந்த சிலைகள், விக்கிரகங்கள் எல்லாத்தையும் இழந்த பிறகும், எல்லாத்தையும் இழந்து பஞ்சம், பசி, பட்டினியால் கோடிக்கணக்கான மக்கள் இறந்த பிறகும் இன்று பாரத தேசம் மீண்டும் உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து நிற்கிறது. அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள் உலகில் இரண்டாவது இடத்தில் பாரத தேசம் வரும். ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எப்படி? இதுதான் பகவான் யோகிராம் சுரத்குமாரின் கருணை. அவர் சொன்னார், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பாரதம் தழைத்தோங்கி நிற்கும், உலகத்திற்கே தலைமை தாங்கும் பாரதம், இந்த உலகம் பாரதத்தின் பின்னோக்கி வரும் என அவர் கூக்குரலிட்டார். அதற்காக வியர்வை சிந்தினார், அதற்காக நடந்தார். எப்போதும் ராம நாமத்தை சொல்லி மக்கள் எல்லோரும் ஆசீர்வதித்தார். அவர் சொல்லுவாரே, நாமத்தை சொல்லுங்க, நாமத்தை சொல்லுங்க, நாமத்தை சொல்லுங்கன்னு. அது அவருக்காகவா? இந்த பாரத தேசம் தழைத்தோங்க, இந்த பாரத தேசத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் மீண்டும் புத்துயிர் பெற்று புது பொலிவோடு வாழ்வதற்காகத்தான் நாமத்தை சொல், நாமத்தை சொல், நாமத்தை சொன்னார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அவதார புருஷர் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அவர் வாழ்ந்த காலத்தில் நாமளும் வாழ்ந்தோம் என்பது ராமாயண காலத்தில் வாழ்ந்த சுக்ரீவனை போலவும் அனுமனை போலவும் குகனை போலவும் நாமும் பாக்கியம் பெற்றவர்கள். இந்த உலகம்